நான் தான் உங்கள் மேகலா. இன்றைக்கி எதை பற்றி பேச வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணியை பற்றி தான். எங்கள் அண்ணி நான் +2 படிக்கும்போதே எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஏன்னா எனக்கு அம்மா இல்லை, எனக்கு எதுவும் அவ்வளோ விவரம் தெரியாதுன்றனால ஃபஸ்ட்டு அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டோம். அண்ணன் பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் குடும்பப்படுத்துவாங்க, மூஞ்சலை கட்டுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எங்கள் பெரிய அண்ணி ஒரு டைம் கூட அப்படி செஞ்சது கிடையாது. என் ட்ரெஸ்ஸை துவைச்சி கொடுக்கறது, நான் சாப்பிட்ற தட்டை எடுத்து கழுவி வைக்கிறது வந்து, என்னை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு தலை சீவி என்னை ஸ்கூலுக்கு அனுப்புறது வந்து எல்லாமே எங்கள் அண்ணி தான் செய்வாங்க எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணத்தப்பையும் எங்கள் அண்ணி தான் என்னை ஜோடிச்சு விட்டாங்க, இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிரசவத்தப்ப பெற்ற தாய் கிட்டேருந்து செய்ய வேண்டியதை என்னுடைய தகப்பனாரும் எங்கள் அண்ணி மட்டும்தாங்க செஞ்சாங்க. எனக்கு வேறு யாரும் கூட இருந்து செய்யலை. எங்கள் அண்ணி அந்த நேரத்தில் அவங்க மட்டும் இல்லாமல் பிறந்தா என்னுடைய நிலைமையே மாறி இருக்கும். அப்பா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் ஒரு கூட ஒரு பொம்பளை இருக்கணும்ல. ஆனால் எங்கள் அண்ணி அந்த நேரத்தில் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. ஒரு குழந்த மட்டும் இல்லைங்க, 2 குழந்தைய பெற்றெடுத்தேன். 2 குழந்தைக்குமே எங்கள் அண்ணி தான் முழுக்க முழுக்க எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சேன். அதை தான் இந்த வீடியோவை நான் பயன்படுத்திக்கிட்டேன்.